அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இருக்கன்குடி போயிருந்தோங்க. இருக்கன்குடியில் கோயிலை போ சாமியை கும்பிட்டுட்டு சு சரி கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு வருவோன்ட்டு கோயிலை சுற்றி வந்தோங்க. சுற்றி கோபுரத்துக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோங்க. அப்போ தான் ஒரு அதிசயம் நடந்துச்சு. என்ன அதிசயம்னா, கோயில் மணி அடித்தோன்னே, கோயில் மணி ஒரு ரெண்டு டைம் அடித்தோன்னே எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்களா ஆட்டுக்குட்டி. அங்கே இருந்து கோயில் மணி சவுண்டு கேட்டோன்னே அப்படியே வேகமாக வந்துச்சுங்க. எங்களுக்கு பார்க்கவே அவ்வளோ ஆச்சரியமாக போச்சுங்க. நீங்களும் அந்த ஆச்சரியத்தை பார்த்து மகிழுங்க. எவ்வளோ அதிசயம் பார்த்தீங்களா? இந்த அதிசயம்னா நம்ம பார்க்க கொடுத்து வச்சுருக்கணுங்க. உண்மையிலேயே ரொம்ப நான் எங்கே நின்று அந்த ஆடு வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. கோயில் மணி சவுண்டு ஒரு ரெண்டு சவுண்டு தாங்க கேட்டுச்சு. கேட்டோடனே அங்கேருந்து ஆடு நேராக கோயில் வாசலுக்கு முன்னாடி வந்து நின்றுச்சு. நான் கூட நினச்சேன் கீழே முட்டிக்கால் போட்டு சாமி கும்பிடுவோன்னு நினச்சேன். ஆனால் அப்படியே சாமியை பார்த்த மாதிரியே நின்றுச்சுங்க ஆட்டுக்குட்டி. இதுதாங்க நம்ம கோயிலில் நடந்த அதிசயம். பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, வியப்பாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு இதே மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம்
மணி சவுண்டு கேட்டோன்னே எப்படி போகுதுன்னு பாருங்க.
அப்புறம் கோயிலை சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சுற்றியும் உள்ள கடைகளை பூரா பார்ப்போன்ட்டு சுற்றி உள்ள கடைகளை பூரா பார்த்துக்கிட்டே போனோங்க. அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். சரி அப்படின்ட்டு என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்ட்டு சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். எங்கே பார்த்தாலும் அழகழகான பொம்மைங்க தாங்க. அந்த பொம்மைகளை பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பொம்மைகளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவங்கள அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு பொம்மைங்க. இல்லை யாருக்கு தான் பொம்மைனா பிடிக்காது? பொம்மை பார்த்தீங்களா எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே ஏஞ்சல் மாதிரியே இருந்துச்சு பார்க்க. பார்க்கவே சூப்பராக இருக்குல்லங்க. ஒவ்வொரு கலரு பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பொம்மைங்க பூரா சூப்பர் சூப்பராக இருந்தானே.
உடனே ஒரு பாட்டு தான் வந்துச்சு, சின்ன பிள்ளை பாட்டு, பொம்மை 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 பார் அப்படின்னு. பொம்மை பொம்மை எவ்வளோ அழகழகாக இருக்குது பொம்மைங்க, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு கடையிலையும் இப்படி தாங்க பொம்மைகளை அடிக்கடிக்கு வச்சுருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா பொம்மைகளை. நீங்களும் இதே மாதிரி கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.